இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாத பலன்கள்.
Mesham.
நேர்களே, ஜனவரி மாதம் பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி மாத பலன்கள். ஜனவரி மாதத்தில் மேச ராசிக்காரர்கள் எப்படி இருப்பார்கள் பாருங்க. மேச ராசிக்காரர்கள் சந்தோஷமாக சுகமாக இருப்பார்கள். ராசியாதிபதி செவ்வாய் நீச்சமாக நாலாவது பாவத்தில் இருந்தாலும் இரண்டாம் பாவத்தில் குரு பகவான், பதினோராவது பாவத்தில் சனி பகவான். நல்ல லாபம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், பேர் புகழ் இருக்கும். நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் அதில் லாபம் இருக்கும். செவ்வாய் நீச்சமாக இருக்கு, நீங்கள் கோபம் செய்யக்கூடாது. மனைவியுடன் கணவர்களுடன் மேசராசி பெண்கள் இருந்தால் சந்தோஷமாக பேசுங்கள், கோபம் செய்யாதீர்கள். அதனால் லக்ஷ்மி வராது. லக்ஷ்மி வர நேரம் குரு பகவான் இரண்டாம் பாவத்தில் இருக்கிறார். நல்ல லாபத்தை கொடுப்பார், பேர் புகழை கொடுப்பார், சந்தோஷம் கொடுப்பார்கள். உங்கள் வீட்டில் யாருக்காவது மேசராசி இருந்தால் அவர்களுக்கு திருமணம் நடக்கவில்லை என்றால் இந்த காலத்தில் திருமணம் நடக்கிற காலம் என்று சொல்லலாம், திருமணம் நிச்சயம் ஆகிற காலம் என்று சொல்லலாம். நீங்கள் அரசியலில் இருந்தால் உங்களுக்கு நன்மை நடக்கும், பேர் புகழ் பணம் வசதி எல்லாம் வந்து சேரும். கோபம் செய்யாதீர்கள், பார்ட்டி மீட்டிங்கில் கம்மியாக பேசுங்கள். நாட்டு வெளிநாட்டு வியாபாரியாக இருந்தால் நீங்கள் நல்லா சம்பாதிப்பீர்கள், சந்தோஷமாக இருக்கும், பேர் புகழ் வந்து சேரும். வேலைக்கு செல்ற ஆண்கள் பெண்களுக்கு இந்த காலத்தில் விசேஷமாக ப்ரமோஷன், பேர் புகழ், பாராட்டுகள் எல்லாம் நடக்கும். படிக்கிற வாரிசுகள் பாருங்க, பொங்கல் லீவ் வருது, இந்த லீவ் வருது, ஜாலியாக இருக்கலாம், தாத்தா வீட்டுக்கு போகலாம் என்று நினைச்சி சோம்பேறித்தனம் படி சோம்பேறித்தனம் இல்லாமல் படிக்க வேண்டும். ஏனென்றால் படிக்கும் பொழுது கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருந்தால் ரிசல்ட் கொரிய ரிசல்ட் சீக்கிரம் ஃபைனல் எக்ஸாமெல்லாம் வருது. நல்லா கடுமையாக முயற்சி செய்து படிக்க வேண்டும். அதுக்கப்புறம் வயதானவர்கள் வீட்டில் இருந்தால், உங்களுக்கு வயசு அறுபதுலேருந்து எண்பது இருந்தால் சந்தோஷமாக இருப்பீர்கள். ஆனால் இந்த செவ்வாய் நீச்சம் அடையும் பொழுது சில சின்ன சின்ன அடிபடுறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. விவசாயிகள் சந்தோஷமாக இருப்பார்கள். என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
பரிகாரம் என்று சொல்லும் பொழுது நீங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஆஞ்சநேயர் கோயில் போய் அங்கு விளக்கு ஏற்றிட்டு ஹனுமான் சாலிசா படிச்சுட்டு வாங்க. வீட்டில் எல்லா விதமான சந்தோஷம் இருக்கும். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.